அனைவருக்கும் வணக்கம். வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் நாட்குறிப்பு, அதாவது presiding officer diary fill பண்றது எப்படி அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஜோனல் ஆஃபீஸர்கிட்ட பிரசிடிங் ஆஃபீஸர் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான படிவம் இது. இதை ஃபில் பண்ணும்பொழுது கூடுதல் கவனமாக ஃபில் பண்ண வேண்டும். அது எப்படி ஃபில் பண்றது அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். First one, name of the constituency அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுடைய வாக்குச்சாவடி, அதாவது போலிங் ஸ்டேஷன் அமைந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதிக்கான நம்பர், அந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய பெயரை இங்கே எழுதிக்கோங்க. டேட் ஆஃப் போல், தேர்தல் நடைபெறக்கூடிய அது, அதாவது வாக்குப்பதிவு நடைபெறும் நாளை இங்கே எழுதிக்கோங்க. Number and name of the polling station, நீங்கள் பணிபுரியக்கூடிய போலிங் ஸ்டேஷனுடைய நம்பர் அண்டு அதனுடைய நேமை இங்கே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பில்டிங்குடைய விவரங்கள், அது வந்து கவர்மெண்ட்டா பிரைவேட்டா டெம்பரவரி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் ஸ்கூலில் தான் எலெக்ஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறதுனால போலிங் ஸ்டேஷன் வந்து ஸ்கூலாக தான் இருக்கும், கவர்மெண்ட் ஸ்கூலாக தான் இருக்கும். அதனால அது கவர்மெண்ட்டுன்னு இருக்க எழுதிக்கோங்க. அல்லது ப்ரைவேட்டாக இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரியா நீங்கள் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் போலிங் ஆஃபீஸர் யாராவது இப்போ அந்த ஊர்லேயே லோக்கல்ல இருந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எத்தனை பேரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத எண்ணிக்கையை எழுதிக்கோங்க. போலிங் ஆஃபீஸர் யாராவது ஆப்சண்ட்னா எத்தனை பேர் ஆப்சண்ட், என்ன ரீசனுக்காக அவங்க ஆப்சண்ட் ஆனாங்க அப்படின்ற விவரங்களை இங்கே எழுதிக்கோங்க. இல்லை அப்படின்னு சொன்னா ரெண்டுலையுமே நில் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. Electronic voting machine details next வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கண்ட்ரோல் யூனிட் யூஸ் பண்ணீங்க, ஒன்று. நெக்ஸ்ட் அந்த கண்ட்ரோல் யூனிட்டினுடைய சீரியல் நம்பர் இங்கே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் எத்தனை பேலட் யூனிட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல 2 அப்படின்னு எழுதிக்கோங்க. மேக்ஸிமம் இந்த வருஷம் வந்து 2 வரும். ஒரு சில இடங்கள்ல 1 வந்துச்சுன்னா 1ன்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் அதனுடைய அந்த பேலட் யூனிட்டினுடைய சீரியல் நம்பர் எழுதிக்கோங்க. 1 அண்ட் 2 அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. 1ன்னா 1 மட்டும் எழுதுனா போதும். நெக்ஸ்ட் கீழே number of paper seal used அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. எத்தனை பேப்பர் சீல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க. நெக்ஸ்ட் அதுக்கு கீழே வந்து அதனுடைய சீரியல் நம்பர். நெக்ஸ்ட் இதுல number of special tag supplied, எத்தனை ஸ்பெஷல் டேக் கொடுத்தாங்கன்னா 3 கொடுத்தாங்க. அதனுடைய சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா 61, 62, 63. அதுல நீங்க எத்தனை யூஸ் பண்ணீங்க, 1 யூஸ் பண்ணீங்கன்னா 1ன்னு எழுதிக்கோங்க. அதனுடைய சீரியல் நம்பரை இங்கே எழுதிக்கோங்க. எத்தனை யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் கேட்டிருப்பாங்க. 2 யூஸ் பண்ணல, அதனுடைய சீரியல் நம்பர் 62ல இருந்து 63 வரைக்கும் நான் யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் விவிபேட், அதாவது போலிங் ஸ்டேஷன்ல கொடுத்துருக்கக்கூடிய விவிபேட்டினுடைய விவரங்கள் எழுதணும். எத்தனை நம்பர் ஆஃப் பிரிண்டர்ஸ் யூஸ்டு, அதாவது விவிபேட் எத்தனை கொடுத்தாங்கன்னா 1 கொடுத்தாங்க. அதனுடைய சீரியல் நம்பரை இங்கே எழுதிக்கோங்க. Next number of candidates who had appointed the polling agent at the polling stations. So அந்த போலிங் ஸ்டேஷன்ஸ்ல எத்தனை வேட்பாளர்கள் தங்களுக்கான போலிங் ஏஜென்ட்டை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி இங்கே எழுதிக்கோங்க. இப்போ ஒரு 21 பேர் இருப்பாங்க வேட்பாளர்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 போலிங் ஏஜென்ட் தான் வந்திருப்பாங்க. 5 கட்சிக்காரங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த விவரங்களை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எத்தனை பேர் போல், அதாவது வாக்குப்பதிவு நாள என்னைக்கு எத்தனை ஏஜென்ட் வந்து பிரசன்ட் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. எத்தனை பேர் லேட்டா வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க, அதை பார்த்து இங்க எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் போல் க்ளோஸ் ஆகிறப்ப எத்தனை ஏஜென்ட் இருந்தாங்க அப்படின்ற விவரங்களை இங்க எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ், அந்த போலிங் ஸ்டேஷன்ல மொத்த ஓட்டர்ஸ் எத்தனை, வாக்காளர்கள் எத்தனை அப்படின்றத வந்து பார்த்து இங்க எழுதிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மார்க்கெட் காப்பியில கொடுத்துருப்பாங்க. அதாவது டோட்டல் ஓட்டர்ஸை இங்க எழுதிக்கோங்க. பிளஸ் இடிசி இருந்தாங்கன்னா அந்த விவரங்களை எழுதிக்கோங்க. இங்கேயே கொடுத்துருக்காங்க 1243, ஒரு 5 இடிசி இருந்ததுனால 1248 அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மார்க்கெடு காப்பில எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் ஓட் போல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விவரத்தை மட்டும் இங்கே எழுதிக்கோங்க. அதாவது 1243 வாக்காளர்கள் வந்து அந்த போலிங் ஸ்டேஷன்ல இருக்கிறாங்க. ஆனா எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 922 பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு 5 இடிசி இருந்திருக்காங்க. மொத்தமா 927 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 17A ரிஜிஸ்டர்ல எத்தனை ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மார்க்கெடு காப்பியில் என்ன உரங்கள் இருக்கோ அதே தான் இங்கேயும் இருக்கணும். கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 922 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதாவது மொத்த வாக்காளர்கள் 1243. ஆனால் ஓட்டு வாக்கு செலுத்தினவங்க 922 பிளஸ் ஒரு 5 இடிசி 927 பேர். இது மார்க்கெடு காப்பியில் இருக்கிறது. இது 17A ரிஜிஸ்டர்ல இருக்கிறது. நெக்ஸ்ட் கீழே கண்ட்ரோல் யூனிட்ல டோட்டலை ப்ரெஸ் பண்ணி எத்தனை ஓட்டு வந்து போலா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கே ஒரு கவுண்டிங் காட்டும். ஸோ அதையும் இங்கே எழுதணும். ஸோ மேக்சிமம் அந்த கண்ட்ரோல் யூனிட்ல வரக்கூடிய டோட்டலும் 17A ரிஜிஸ்டர்ல இருக்கக்கூடிய டோட்டலும் மார்க்கெட் காப்பியில் இருக்கக்கூடிய டோட்டலும் மூணும் ஒரே மாதிரியா டேலி ஆகிற மாதிரியா இருந்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எத்தனை ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரெக்கார்ட் ஆகாத ஓட்டு எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது மேக்சிமம் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இது நில் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல P1 sign பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல P2 வந்து சைன் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா மார்க்கெட் காப்பிக்கு அவர் தான் ரெஸ்பான்சிபிள், அதனால P1 sign பண்ண சொல்லிக்கோங்க. 17A ரிஜிஸ்டருக்கு P2 தான் ரெஸ்பான்சிபிள். ஸோ அதனால அவரை இங்கே சைன் பண்ண சொல்லிடுங்க. Next number of electors who voted அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ 927 வந்து ஓட்டு வந்து போலாயிருக்கு. அதாவது 1243 வாக்காளர்கள் அந்த போலிங் ஸ்டேஷனுக்கு இருக்கிறாங்க. அதுல 927 பேர் மட்டும்தான் ஓட்டு வந்து போட்டிருக்காங்க. அதுல ஆண் வாக்காளர்கள் எத்தனை, பெண் வாக்காளர்கள் எத்தனை, மூன்றாம் பாலினத்தவர் எத்தனை, மொத்தம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி நம்ம பிரிச்சு எழுத வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் கீழே 12 வந்தீங்கன்னா சேலஞ்சு ஓட்டு, இது மேக்சிமம் நில் வர்ற மாதிரியே பார்த்துக்கோங்க. எத்தனை அலோவ் பண்ணீங்க, ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. எத்தனை பேர் இடிசி வச்சு ஓட்டு போட்டாங்க அப்படின்ற விவரங்களை இங்கே எழுதிக்கோங்க. இடிசி அப்படின்னா தேர்தல் பணியாளர், அதாவது தேர்தல் பணியில இருப்பாரு, அவருக்கு இந்த போலிங் ஸ்டேஷன்ல வாக்கு இருக்காது. ஆனா அந்த தேர்தல் பணியாளர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடியவராக இருப்பார். அப்படி இருந்தால் அவர் எங்க வேண்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்திக்கலாம். அந்த மாதிரி இந்த வருஷம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அவங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மார்க்கெடு காப்பில இருக்காது. பட் ஆனால் அவங்க வந்து ஓட்டு போட்டுக்கலாம். அந்த மாதிரி எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்ஆர்ஐ எத்தனை பேர் அப்படின்ற விவரங்கள் எழுதிக்கோங்க, இல்லைன்னா நில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் கண் பார்வையற்றவர்கள் அவங்க வந்து உதவிக்கு கூட ஒருத்தர் வந்திருப்பார் இல்லைங்களா, அந்த மாதிரி எத்தனை பேரை நீங்க அலோவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இதுவும் நில் வர்ற மாதிரியே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ராணுவ வீரருடைய உறவினர்கள், அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு ஓட்டு வந்து உங்களுடைய போலிங் ஸ்டேஷன்ல இருக்கும், ஆனா அவர் வந்து ராணுவத்துல இருப்பாரு. அவருக்கு பதிலாக அவருடைய அப்பாவோ அல்லது அவங்களுடைய மனைவியோ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஓட்டு வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து எழுதிக்கோங்க, இல்லைன்னா நில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் டெண்டர்டு ஓட்டர் எத்தனை அப்படின்னு சொல்லி போட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்க 17(7 வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏஜ் அப்டைன்டு, அதாவது வயது குறைவானவர்கள் எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அவருக்கு 17 வயசு தான் இருக்கும், அவர் வந்து ஓட்டு போட்டிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதை யாரு ரெஃப்யூஸ் பண்ணது, அதாவது அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒருத்தர் போலிங் ஏஜென்ட் வந்து அதை ரெஃப்யூஸ் பண்ணியிருந்தாருன்னா அவருடைய நேம் மேக்சிமம் இதெல்லாமே நில் வர்ற மாதிரியா பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போல் நடந்துட்டு இருக்கும், ஏதாவது ஒரு காரணத்துக்காக போல் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒத்தி வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கான விவரங்களை எழுதிக்கோங்க, இல்லைன்னா நில் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து next number of vote cast அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் போல் ஸ்டார்ட் ஆகி 7 to 8ல இருந்து போல் எண்ட் ஆகக்கூடிய 5 to 6 வரைக்கும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஆண் பெண் அப்படின்னு சொல்லி நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை லாஸ்டா வந்து பிரிசைடிங் ஆஃபீஸர் டைரியில எழுத வேண்டியதாக இருக்கும். அதை வந்து இங்க எழுதிக்கோங்க. அப்படி எழுதும்பொழுது பாத்தீங்கன்னு சொன்னா ஆண் பெண் போட்டுட்டு ஃபைனல் லாஸ்டா வந்து 420 ஆண்களும் அடுத்து பாத்தீங்கன்னா 507 பெண் வாக்காளர்களும் மொத்தம் 927 வாக்காளர்கள் வந்து பாத்தீங்கன்னா வாக்கு செலுத்தியிருக்காங்க. இந்த டோட்டலும் இங்க இருக்கக்கூடிய டோட்டல் எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா டேலி ஆகிற மாதிரியா இருக்கணும், பாத்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் கீழே வந்துருங்க. கீழே வந்துட்டீங்கன்னு சொன்னா அதாவது பாத்தீங்கன்னா போல் வந்து 6 o'clock வந்து க்ளோஸ் ஆயிருது. ஆனா பாத்தீங்கன்னா கியூல ஆள் நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து நம்ம டோக்கன் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி எத்தனை பேருக்கு டோக்கன் கொடுத்தீங்க, அந்த கியூல எத்தனை பேர் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இருந்தாங்கன்னா நீங்க டோக்கன் கொடுத்துக்கோங்க, இல்ல அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நில் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ 13 பேர் இங்க இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. அப்ப அப்படின்னா பாத்தீங்கன்னா 6 மணிக்கு க்ளோஸ் ஆகாது, ஒரு 15 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா போயிட்டு இருக்கும். அந்த டைமிங்கை இங்க எழுத வேண்டியதாக இருக்கும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் எலக்டோரல் அஃபென்ஸ் அப்படின்னு அந்த டீடைல்ஸ் எல்லாம் இங்கே என்டர் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதாவது ஒரு 100 மீட்டருக்கு போலிங் ஸ்டேஷன்ல இருந்து 100 மீட்டருக்குள்ள ஏதாவது கேன்வாசிங் நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க, அது நோ கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து ஆள் மாறாட்டம், ஓட்டர்ஸ் வந்து ஆள் மாறாட்டம் பண்ணி ஏதாவது ஓட்டு போட வர்றாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க, அதுக்கும் நோ பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா வேற ஏதாவது போலிங் ஸ்டேஷன்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நோட்டீஸையோ அல்லது வேற ஏதாவது டாக்குமெண்ட்டையோ வந்து பாத்தீங்கன்னா அழிக்கிறாங்க, அந்த மாதிரி பண்றாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க, அதுவும் நோ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வாக்காளருக்கு லஞ்சம் கொடுக்குறாங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி பூத்தை கேப்சர் பண்ணியிருக்காங்களா, கலவரம் வருதா, அதுக்கடுத்து இயற்கை இடர்பாடுகள் ஏதாவது வருதா, ஓட்டிங் மிஷின் ப்ராப்ளமா, வேற ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சா அப்படின்ற விவரங்கள் எல்லாம் கேட்டிருப்பாங்க. இது மேக்சிமம் நோ வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா பிரசிடிங் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா போலிங் ஸ்டேஷனை விட்டு அந்த ஓட்டிங் மிஷினை வெளியில எடுத்துட்டு போனாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஓட்டிங் மிஷின் வந்து ஏதாவது ஒரு தற்செயலா அது வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு, இல்லை தொலைஞ்சிருச்சு அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் மேக்சிமம் நோ வர்ற மாதிரியே பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து சீரியஸா ஒரு கம்ப்ளைண்ட் ஏதாவது கேண்டிடேட்டோ அல்லது ஏஜென்ட்டோ கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுவும் நோ கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா law and order problems ஏதாவது வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுவும் பார்த்து எஸ் ஆர் நோவான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் நோ கொடுத்துருக்க எல்லாமே நோ மாதிரியே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா போலிங் ஸ்டேஷன்ல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் அதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சா அப்படின்னு சொன்னா நம்ம வந்து இங்க எஸ் கொடுத்துக்கலாம் அல்லது நோ கொடுத்துக்கலாம். இங்க நோ கொடுத்துருக்கிறதுக்கு எல்லாமே பெரும்பாலும் நீங்க நோவே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா பிரசிடிங் ஆஃபீஸர் வந்து வாக்குப்பதிவு தொடங்குறதுக்கு முன்னாடியும் அல்லது புதுசா மிஷின் வந்து ப்ராப்ளம் ஆகி ஒரு மிஷின் கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னா அப்போ வந்து டெக்ளரேஷன் வந்து ரீட் பண்ணாரா, அதாவது உறுதிமொழி படிவம் வந்து வாசிச்சாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது கம்பல்சரி எஸ் தான் கொடுக்கணும். நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பிளேஸ் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் டேட் என்டர் பண்ணிட்டு இந்த இடத்துல பிரசிடிங் ஆஃபீஸர் சைன் பண்ணிருங்க. ஸோ இந்த பிரசிடிங் ஆஃபீஸர் டைரி மிக முக்கியமானது. இதை வந்து ஜோனல் ஆஃபீஸர்கிட்ட நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டீங்கன்னா வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் நாட்குறிப்பு வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.